TNPSC பொதுத்தமிழ் சிலப்பதிகாரம். ஆசிரியர் இளங்கோவடிகள். பெற்றோர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் நற்சோணை. தமையன் சேரன் செங்குட்டுவன். ஊர் சேரநாடு. இளங்கோவடிகளின் காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. சமயம் சமண சமயம். இவருடைய சம காலத்தவர் சீத்தலைச் சாத்தனார். இளங்கோவடிகளின் சிறப்பு பெயர் சமய வேறுபாடு கருதா துறவி. சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றுள்ள வரிகள் ஐயாயிரத்தி ஒன்று. சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம். சிலம்பால் அதிகரித்த வரலாறு. சிலப்பதிகாரம் மூன்று காண்டங்களையும் முப்பது காதைகளையும் ஐயாயிரத்தி ஒரு வரிகளையும் கொண்டது. இங்கு வரி என்பது இசைப்பாடல் ஆகும். புகார்க் காண்டம் பத்து காதைகளைக் கொண்டது. மங்கள வாழ்த்து காதை முதல் நாடுகாண் காதை வரை கொண்டது. மதுரைக் காண்டம் பதிமூன்று காதைகளைக் கொண்டது. இது காடுகாண் காதை முதல் கட்டுரைக் காதை வரை கொண்டது. வஞ்சிக் காண்டம் ஏழு காதைகளைக் கொண்டது. குன்றக் குரவை காதை முதல் வரம் தரு காதை வரை கொண்டது. சிலப்பதிகாரத்தின் வேறு பெயர்கள் உரையிடப்பட்ட பாட்டுடைச் செய்யுள், முதற்காப்பியம், குடிமக்கள் காப்பியம், இரட்டைக் காப்பியம், முத்தமிழ்க் காப்பியம், ஒற்றுமைக் காப்பியம், நாடகக் காப்பியம், புரட்சிக் காப்பியம். சிலப்பதிகாரம் உணர்த்தும் உண்மைகள்: ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும், அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். காலத்தாலும் கதை தொடர்பாலும் சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையையும் இரட்டைக் காப்பியம் என்றே வழங்குவர். முடிகெழு வேந்தர் மூவர்க்கும் உரியது அடிகள் நீரே அருளுக என்று கூறியவர் சீத்தலைச் சாத்தனார். நாட்டுதும் யாமோர் பாட்டுடைச் செய்யுள் என்று கூறியவர் இளங்கோவடிகள். தலைக்கோலரிவைப் பட்டம் பெற்றவள் மாதவி. யாரையோ நீ மடக்கொடி என்று கண்ணகியைக் கேட்டவன் பாண்டியன். பிடர்த்தலைப் பீடம் ஏறிய மடக்கொடி என்று கொற்றவையுடன் கண்ணகியை ஒப்பிட்டுக் கூறியவன் வாயிற்காவலன். மடமொழி எனப்படுபவள் கோப்பெருந்தேவி. பாவின் வளர்ச்சிக்கு வித்திட்ட நூல் சிலப்பதிகாரம். இசை நாடகமே சிலப்பதிகாரக் கதையின் உருவம் ஆகும். இந்நூலுக்கு உரை எழுதியவர் இருவர். அரும்பதங்களுக்கு மட்டும் உரை எழுதியவர் அரும்பத உரைக்காரர்.
மற்றொருவர் விளக்கமாக உரை எழுதிய அடியார்க்கு நல்லார். சிலப்பதிகாரம் ஆசிரியப்பாவாலும் கொச்சகக் கலிப்பாவாலும் ஆனது. யாமறிந்த புலவரிலே கம்பனைப்போல் வள்ளுவர்போல் இளங்கோவைப்போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை உண்மை வெறும் புகழ்ச்சியில்லை என்று பாடியவர் பாரதியார். நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என பாரதியார் போற்றியுள்ளார். தேனிலே ஊறிய சுவை தேறும் சிலப்பதிகாரம் என கவிமணி போற்றியுள்ளார். தமிழ் மக்கள் எல்லோரையும் ஒருங்கே காணும் நெறியில் நின்று நூல் செய்தவர் இளங்கோ என்று கூறியவர் மு. வரதராசனார். ந. மு. வேங்கடசாமி நாட்டார் உரை நூல் முழுமைக்கும் உள்ளது. பெண்ணுக்குப் பெருமை தரும் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். கோவலனின் நகரம் புகார். கோவலனின் தந்தை மாசாத்துவான். கண்ணகியின் தந்தை மாநாய்கன். மாதவியின் தாய் சித்ராபதி. கோவலன் மாதவியின் மகள் மணிமேகலை. பாண்டிய மன்னனின் மனைவி கோப்பெருந்தேவி. இளங்கோவடிகளின் தமையனார் சேரன் செங்குட்டுவன். கண்ணகியின் தோழி தேவந்தி. மாதவியின் தோழி வயந்தமாலை. மணிமேகலையின் தோழி சுதமதி. மாதவி பதினோரு வகை ஆடல் கற்றவள். கோவலனின் நண்பன் மாடலன். கோவலனை மீண்டும் வரச் சொல்லி மாதவி தனது முதல் கடிதத்தை வயந்தமாலையிடம் கொடுத்து அனுப்பினாள். இரண்டாவது கடிதத்தை கோவலனிடம் கொடுத்தவன் கோசிகாமணி. கோவலன் கண்ணகியை மதுரைக்கு அழைத்துச் சென்றவர் கவுந்தியடிகள் என்ற பெண் துறவி. கோவலன் கண்ணகிக்கு மதுரையில் அடைக்கலம் கொடுத்தவர் ஆய்ச்சியர் குலப் பெண்ணான மாதரி. மாதரியின் மகள் ஐயை. கண்ணகியின் காற்சிலம்பு மாணிக்கப் பரல்களை உடையது. கோப்பெருந்தேவியின் காற்சிலம்பு முத்துப் பரல்களை உடையது. கூடல் நகர மகளிரின் ஆடல் கண்டு மயங்கியிருந்தவன் பாண்டிய மன்னன். கோவலனைக் கள்வன் எனக் கூறியவன் பொற்கொல்லன். இந்திர விழா மழைக் கடவுளான இந்திரனை வேண்டி இருபத்து எட்டு நாட்கள் நடைபெறும். சிலப்பதிகாரத்தில் ஐந்து வகையான மன்றங்கள் குறிப்பிடப்படுகின்றன. அவை தெய்வ மன்றம், இலஞ்சி மன்றம், வெள் இடை மன்றம், பூத சதுக்க மன்றம், மாலை மன்றம். வரி என்றால் இசைப் பாடல் என்று பொருள். வரி எட்டு வகைப்படும். வேட்டுவ வரியில் பாடப்படும் கடவுள் காளி. ஆய்ச்சியர் குரவையில் பாடப்படும் கடவுள் கண்ணன். பந்தடித்து விளையாடும் போது பாடுவது கந்துக வரி. ஊஞ்சலாடும் போது பாடுவது ஊசல் வரி. நெல் குற்றும் போது பாடுவது வள்ளைப்பாட்டு. களங்காட்டத்தின் போது பாடுவது அம்மானை வரி. ஊசல் வரியில் பாடப்படுபவன் சேரன். அம்மானை வரியில் பாடப்படுபவன் பாண்டியன்.
முல்லை நில மக்கள் நிகழ்த்தும் கூத்து ஆய்ச்சியர் குரவை. குறிஞ்சி நில மக்கள் நிகழ்த்தும் கூத்து குன்றக் குரவை. குரவை என்பது ஏழு முதல் ஒன்பது பேர் வரை கைகோத்து ஆடுவது. வள்ளைப் பாட்டு என்பது உலக்கைப் பாட்டு. மதுரை எரிந்த நாள் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை. கண்ணகிக்கு கோவில் கட்டியவன் சேரன் செங்குட்டுவன். கண்ணகிக்கு சிலை அமைக்க கல் எடுத்த மலை இமயமலை. இளங்கோவடிகள் தங்கிய இடம் குடவாயிற் கோட்டம். இந்திர விழா குறித்துக் கூறும் நூல் சிலப்பதிகாரம், மணிமேகலை. கோவலனின் முற்பிறப்புப் பெயர் பரதன். பரதனால் காட்டிக் கொடுக்கப்பட்டவன் சங்கமன். சங்கமனின் மனைவி நீலி. நீலியின் சாபத்தால் துன்பப்பட்டவள் கண்ணகி. கற்பக மரம் இருந்த கோவில் அமரர் தரு கோட்டம். நாட்டுப்புறப் பாடல்களுக்கும் முதன்மை கொடுத்து முதன் முதலில் பாடியவர் இளங்கோவடிகள். பதினோரு வகை ஆடல்: அல்லி, கொட்டி, குடை, குடம், பாண்டரங்கம், மல்லாடல், துடியாடல், கடையம், பேடு, மரக்கால், பாவைக்கூத்து. திருமகள் ஆடியது பாவையாடல். சிவன் ஆடியது பாண்டரங்கம். முருகன் ஆடியது துடி. யாழ்கள் பேரியாழ், மகரயாழ், சகோடயாழ், செங்கோடயாழ். சிலப்பதிகாரத்தில் இடம் பெற்றுள்ள மேற்கோள்கள்: திங்களைப் போற்றுதும் திங்களைப் போற்றுதும் கொங்கு அலர்தார் சென்னி. இது மங்களப் பாடலின் முதல் வரியாகும். வானவர் உறையும் மதுரை வளம் கொள. பதியெழு வறியாப் பண்பு மேம்பட்ட மதுரை மூதூர் மாநகர் கண்டு. தீது தீர் மதுரையும் தென்னவன் கொற்றமும். மணிமேகலை என வாழ்த்திய ஞான்று. கன்றிய கள்வன் கையது ஆகின் கொன்று அச் சிலம்பு கொணர்க ஈங்கு. பாண்டியன் கூறியது: காய்கதிர்ச் செல்வனே, கள்வனோ என் கணவன்? கண்ணகி கூறியது: கள்வனோ அல்லன் கருங்காயற்கண் மாதராய் ஒள்ளெரி உண்ணும் இவ்வூர். யானோ அரசன் யானே கள்வன். பாண்டியன் கூறியது: பொற்கொடி ஏவப் புகை அழல் மண்டிற்றே நற்சேரான் கூடல் நகர். நிறைமதி வான்முகம் கன்றியது. கோவலன் கண்ணகியிடம் கூறியது: முற்பகல் செய்தான் பிறன் கேடு தன் கேடு பிற்பகல் காண் குரூஉம். கண்ணகி கூறியது: பத்தினி கடவுளைப் பரசல் வேண்டும். வேண்மாள் கூறியது: போதில் ஆர் திருவினாழ் புகழ் உடை வடிவு என்றம்.
மண் தேய்த்த புகழினான் கோவலன். ஐ அரி உண்கண் அழுது ஏங்கி கோவலன் கண்ணகியிடம் கூறியது. முல்லையும் குறிஞ்சியும் முறைமையின் திரிந்து நல்லியல்பு இழந்து நடுங்குதுயர் உறுத்த பாலை என்பதோர் படிவம் கொள்ளும். பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்துக் குமரிக் கோடும் கொடுங்கடல் கொள்ள. புலவர் நாவிற் பொருந்திய பூங்கொடி வையை என்ற பொய்யாக் குலக்கொடி. மணிமேகலை ஆசிரியர் கூலவாணிகன் சீத்தலைச் சாத்தனார். இயற்பெயர் சாத்தனார். ஊர் திருச்சியில் உள்ள சீத்தலை என்னும் ஊர். காலம் கி. பி. இரண்டாம் நூற்றாண்டு. பணி கூலவாணிகம். இவருடைய சம காலத்தவர் இளங்கோவடிகள். சிறப்புப் பெயர் தண்டமிழ் ஆசான், கூத்தன் நன்னூற் புலவன். தண்டமிழ்ப் புலவன் என்று சீத்தலைச் சாத்தனாரைக் கூறியவர் இளங்கோவடிகள். கோவலனுக்கும் மாதவிக்கும் மகளாகப் பிறந்த மணிமேகலையின் துறவு வாழ்க்கையைக் கூறும் நூல் மணிமேகலை. மணிமேகலையும் சிலப்பதிகாரமும் இரட்டைக் காப்பியங்கள் ஆகும். இந்நூலுக்கு மணிமேகலைத் துறவு என்னும் வேறு பெயரும் உண்டு. மணிமேகலை முப்பது காதைகளைக் கொண்டது. முதல் காதை விழாவறைக் காதை. இறுதிக் காதை பவித்திரம் அருக எனப் பாவை நோற்ற காதை. மணிமேகலையில் மொத்தம் நாலாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஐந்து வரிகள் உள்ளன. முப்பது காதைகளுள் ஆபுத்திரன் நாடு அடைந்த காதை இருபத்து நான்காவது காதையாகும். மணிமேகலை ஒரு பௌத்த காப்பியம் ஆகும். இது தமிழின் இரண்டாவது காப்பிய நூல் ஆகும். பெண்ணின் பெயரில் அமைந்த முதல் காப்பியம் மணிமேகலையாகும். சமயப் பூசலுக்கு வித்திட்ட மற்றும் துறவுக்கு முதன்மை கொடுக்கும் நூல் மணிமேகலையாகும். மணிமேகலை பெண்ணின் பெருமை பேசும் நூல் ஆகும். இந்நூல் முழுவதும் ஆசிரியப்பாவால் ஆனது. ந. மு. வேங்கடசாமி நாட்டார் இந்நூலுக்கு உரை எழுதியுள்ளார். உ. வே. ச. அவர்கள் இந்நூலை முதலில் பதிப்பித்து வெளியிட்டார். தமிழின் முதல் சமயக் காப்பியம் மணிமேகலை ஆகும். இதனைப் புரட்சிக் காப்பியம் என்றும் கூறுவர். மணிமேகலையின் தோழி சுதமதி. மணிமேகலையை விரும்பிய அரசன் உதயகுமாரன். மணிமேகலா தெய்வம் மணிமேகலையைத் தூக்கிச் சென்ற தீவு மணிபல்லவத் தீவு. மணிமேகலா தெய்வம் மணிமேகலைக்கு அளித்த வரங்கள் மூன்று. அவை பசியற்றிருக்க, விரும்பும் உருவம் எடுக்க, வான்வழி செல்ல. அமுதசுரபி பெற உதவியவர் தீவதிலகை. மணிமேகலைக்கு முதன் முதலாக அமுதசுரபியில் பிச்சையிட்டவள் ஆதிரை. அறவணடிகளின் அறிவுரைப்படி ஆதிரையிடம் முதன் முதலில் பிச்சை ஏற்றாள் மணிமேகலை.
மணிமேகலை முதன் முதலில் காயசண்டிகையின் பசி நோயைப் போக்கினாள். அமுதசுரபி முற்பிறவியில் ஆபுத்திரனிடம் இருந்தது. ஆபுத்திரனுக்கு அமுதசுரபியைக் கொடுத்தது சிந்தாதேவி தெய்வம். சம்பாபதி என்பது புகார் நகரின் பழைய பெயராகும். பௌத்த சமய நெறிகளைக் கூறும் காதைகள்: சமயக் கணக்கர் திறம் கேட்ட காதை, தவத்திறம் பூண்டு தருமம் கேட்ட காதை, பவத்திறம் அறுக எனப் பாவை நோற்ற காதை. சமயக் கணக்கர் திறம் கேட்ட காதை இணைக்குறள் ஆசிரியப்பா ஆகும். மற்ற அனைத்தும் நிலைமண்டில ஆசிரியப்பா ஆகும். சித்திராபதியின் மகள் மாதவி. மாதவியின் மகள் மணிமேகலை. அறவண அடிகள் என்பவர் புத்த சமய ஆண் துறவி. கோவலனின் குல தெய்வம் மணிமேகலை. அமுதசுரபி பற்றி மணிமேகலைக்குக் கூறியவள் தீவதிலகை. ஆதிரையின் வரலாற்றை மணிமேகலையிடம் கூறியவள் காயசண்டிகை. மணிமேகலை தான் பெற்ற வரத்தின் மூலம் காயசண்டிகை போன்று உருமாறிக் கொண்டாள். காயசண்டிகையின் கணவன் காஞ்சனன். உதயகுமாரனைக் கொன்றவன் காஞ்சனன். மணிமேகலை பிறந்த இடம் பூம்புகார். மறைந்த இடம் காஞ்சிபுரம். சமயவாதிகளிடம் உண்மை கேட்ட இடம் வஞ்சி. அமுதசுரபி இருந்த இடம் கோமுகி என்னும் பொய்கை. சக்கரவாளக் கோட்டம் என்பது சுடுகாட்டைக் குறிக்கும். தூங்கெயில் எறிந்த தொடிக்கோட் செம்பியன் முதன் முதலில் இந்திர விழா எடுத்தவன். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று முதன் முதலில் கூறியவர் குடபுலவியனார் புறநானூறு. ஆதிரையின் கணவன் சாதுவன். மேற்கோள்கள்: அறம் எனப்படுவது யாதெனக் கேட்பின் மறவாது இதுகேள் மன்னுயிர்க் கெல்லாம் உண்டியும் உடையும் உறையுளும். இது மணிமேகலை புண்ணிய அரசனுக்குக் கூறியது. உலகம் திரியா ஓங்கு உயர் விழுச்சிப் பண்புகழ் மூதூர். மணிமேகலையின் முதல் வரி. மாதரொடு புறங்கடை நிறுத்தும் பசிப்பிணி என்னும் பாவி. காவலன் பேர் ஊர் கனலி ஊட்டிய மாபெரும் பத்தினி மகள் மணிமேகலை. கள்ளும் பொய்யும் காமமும் கொலையும் உள்ளக் களவும் என்று உரவோர் துறந்தவை. விழிப்பு அறை போகாது மெய்ப் புறத்து இடூஉம். பணிக்கறை மண்டபம். மண் திணி ஞாலத்து வாழ்க்கைக் கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. தீவதிலகை மணிமேகலைக்குச் சொன்னது. சீவக சிந்தாமணி. ஆசிரியர் திருத்தக்கதேவர். ஊர் சோழ நாடு. காலம் கி. பி. ஒன்பதாம் நூற்றாண்டு. சமயம் சமண சமயம். பிற நூல்கள்: நரிவிருத்தம்.
சீவக சிந்தாமணிக்கு மணநூல், முக்தி நூல், காம நூல் என்ற வேறு பெயர்களும் உண்டு. இது நாமகள் இலம்பகம் முதலாக முக்தி இலம்பகம் ஈறாகப் பதின்மூன்று இலம்பகங்களைக் கொண்டது. இதில் மூவாயிரத்து நூற்று நாற்பத்தைந்து பாடல்கள் இடம் பெற்றுள்ளன. விருத்தம் என்னும் பாவினத்தால் அமைந்த முதல் தமிழ்க் காப்பியம் சீவக சிந்தாமணி ஆகும். தமிழ் மொழிக்கு இலியட்டும் இதுவே ஒடிசியும் இதுவே என்று ஜி. யு. போப் சீவக சிந்தாமணியைப் பாராட்டுகிறார். அடியார்க்கு நல்லார் இந்நூலை முடிபொருள் தொடர்நிலைச் செய்யுள் என்று கூறுகிறார். சைவரான குலோத்துங்கச் சோழன் விரும்பிக் கற்ற நூல் சீவக சிந்தாமணி ஆகும். சீவகனின் பெற்றோர் சச்சந்தன், விசயை. சீவகன் பிறந்த இடம் சுடுகாடு. சீவகன் பிறந்த பொழுது அவன் தாய் விசயை சிந்தாமணியே என்று அழைத்தார். சீவகன் தும்மிய போது சீவ என்ற வாழ்த்தொலி கேட்டது. சீவகனைக் கந்துக்கடன் என்னும் வணிகன் எடுத்து வளர்த்தார். சீவகனின் நாடு ஏமாங்கத நாடு. நகரம் இராசமாபுரம். சீவகனின் ஆசிரியர் அச்சணந்தி. சீவகனின் தம்பிகள் நந்தட்டன், நகுலன், விபுலன். சீவகன் கல்வி கற்றதைப் பற்றிக் கூறுவது நாமகள் இலம்பகம். சீவகனின் துறவறம் பற்றிக் கூறுவது முக்தி இலம்பகம். சீவகன் எட்டுப் பெண்களை மணந்தான். காந்தர்வதத்தையாரின் தோழி வினாதிபதி. சீவகனிடம் யாழ்ப் போரில் தோற்றவள் காந்தர்வதத்தை. சிந்தாமணி என்பதற்கு ஒளி குன்றாத மணி என்று பொருள். குன்றுதல் இல்லாத அழகு தமிழ்நடை பெற்றிருப்பதாலும் தமிழ் மாந்தர்தம் நெஞ்சில் வைத்துப் போற்றுவதாலும் இந்நூல் சிந்தாமணி எனப் பெயர் பெற்றது. சீவக சிந்தாமணிக்கு உரை கண்டவர் உச்சிமேற்கோள் நச்சினார்க்கினியர். தமிழ்க் கவிஞர்களின் இளவரசன் என்று திருத்தக்க தேவரைப் பாராட்டியவர் ஜி. யு. போப். வளையாபதி ஆசிரியர் அறியப்படவில்லை. சமயம் சமண சமயம். பாவகை விருத்தப்பா. சிறப்பு: மடலேறுதல் பற்றிக் கூறும் நூல். நவகோடி நாராயணனின் இரண்டாவது மனைவி அவனிடம் இருந்து பிரிந்து பின் தன் மகன் உதவியுடன் கணவனுடன் இணையும் கதையே வளையாபதி கதை என்பர். குண்டலகேசி ஆசிரியர் நாதகுத்தனார். காலம் ஏழாம் நூற்றாண்டு. சமயம் பௌத்தம். வேறு பெயர்கள் அகலக்கவி, குண்டலகேசி விருத்தம். குண்டலகேசி என்பது சுருண்ட தலைமுடியை உடையவள் என்று பொருள்.
குண்டலகேசியின் வரலாற்றை நீலகேசி கூறுகிறது. குண்டலகேசியின் இயற்பெயர் பத்திரை. குண்டலகேசியின் கணவன் காணன். அவன் களவுத் தொழில் புரிபவன். குண்டலகேசி காணன் செய்த சூழ்ச்சியில் இருந்து தப்பித்து பௌத்த சமயத்தை மேற்கொள்கிறாள்.